கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு காலையில உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். ஓசியா 13 அதனுடைய 9வது வசனம் சொல்லுகிறது, இஸ்ரவேலை நீ உனக்கு கேடுண்டாக்கி கொண்டாய், ஆனாலும் என்னிடத்தில் உனக்கு சகாயம் உண்டு. இஸ்ரவேலை குறித்து ஆண்டவர் பாரத்தோடு ஒரு வார்த்தையை சொல்லுகிறாரு. ஆமென், ஸ்தோத்திரம். நீ உனக்கு கேடுண்டாக்கி கொண்டாய். எந்த நாள கேடுண்டாக்கி கொண்டான்? ஆமென், ஸ்தோத்திரம். மேட்டிமையினால. ஆமென், கர்த்தரை மறந்து, ஆமென், ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு பிரியமில்லாத வழிகளில் நடந்து தங்களுக்கு கேடுண்டாக்கி கொண்டார்கள். ஆனாலும் அந்த இஸ்ரவேல் மனம் திரும்பி கர்த்தரை நோக்கி பார்க்குமானால் அந்த இஸ்ரவேலை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு சகாயம் உண்டு. கடந்த காலங்கள் நம்முடைய வாழ்க்கையில தேவனுக்கு பிரியமில்லாத வழிகள் இருந்திருக்கலாம், பாவத்தின் வழிகளிலே நம்ம நடந்திருக்கலாம். ஆமை, கர்த்தருக்கு பிரியமில்லாத செயல்கள் செய்கிறவர்களா நம்ம இருந்திருக்கலாம். ஆனாலும் ஆண்டவர் நம்மை மன்னிக்கிறவர். ஆமை, ஸ்தோத்திரம். ஆமை, வேதம் சொல்கிற, இமை பொழுது கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களினால அணைத்து கொண்டேன். கைவிட்டாலும் அவர் நம்மை அணைத்துக் கொள்கிறவர். பாருங்க, பைபிளை நம்ம பார்க்கும் ஒரு தகப்பன் தன்னுடைய இளைய மகன் தன்னை விட்டு தூரம் போகிறான். அவன் தன்னுடைய ஆஸ்திகளை எல்லாம் விற்று அவன் என்ன செய்கிறான்னா தன்னுடைய நண்பர்களோடு செலவிட்டு எல்லாவற்றையும் தொலைத்து போடுகிறான். ஆனால் அந்த தகப்பன் அந்த பிள்ளைக்காய் ஒவ்வொரு நாளை ஏங்கி அவன் திரும்பி வரமாட்டானா என்று சொல்லி எதிர்பார்க்கிறான். ஒரு நாள் அந்த மகன் வரும்போது அவனை அந்நியனாக அல்ல, தன்னுடைய சொந்த பிள்ளையாக அவர் தன்னுடைய வீட்டிலே அரவணைத்து ஏற்றுக்கொள்கிறான். இதே போலதான் நம்முடைய ஆண்டவரும். நம்ம நிறைய நேரங்களில ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்கிறோம். ஆனா ஆண்டவருடைய சமூகத்தில் நம்முடைய பாவங்களை மறைக்காம அறிக்கை செய்து நம்ம விட்டு விடுவதற்கு ஆயத்தமாகும் பொழுது அவர் தம்முடைய பிள்ளையாக நம்மை சேர்த்துக் கொள்கிறார். இந்த நாளிலும் ஆமை, ஒருவேளை நம்முடைய பாவத்தினால நம்ம கேடுண்டாக்கி கொண்டிருப்போம்னா நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல நம்முடைய பாவத்தை அறிக்கை செய்து மன்னிப்பு கேட்டு அவருடைய பிள்ளையாய் நாம் மாற வேண்டும் என்று அவர் தம்முடைய ரெண்டு கரங்களையும் ஆமை நம்ம வரமாட்டோமான்னு சொல்லி நமக்கு நேராக நீட்டி எதிர்பார்த்து நம்மை அழைத்து கொண்டிருக்கிறார். ஏன்னா அவரிடத்துல திரும்பி வருகிற தம்முடைய பிள்ளைகளுக்கு சகாயம் உண்டு. ஆண்டவர் உதவி செய்கிறார். ஆகவே ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருங்க. ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிறவங்களுக்கு அவர் சகாயராய் இருந்து ஆமென் ஆண்டவர் உங்களை நடத்துவார். ஜெபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, நல்ல வேளைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலும் உம்மிடத்தில் எங்களுக்கு சகாயம் உண்டு. நீர் எங்களை கைவிடுகிற தேவன் அல்ல என்பதை நாங்கள் 100% நம்பி இருக்கிறோம் அப்பா. நாங்க எங்க பாவத்திலே அழிந்து போக வேண்டியவங்க. ஆனா உம்முடைய கிருபையினால ஆண்டவர் எங்களை ரட்சித்து, ஆமை உம்முடைய பிள்ளையாய் நீர் எங்களை மாற்றும்படி, ஆமை நீர் உம்முடைய கரங்களை நீட்டி எங்களை அழைத்து அரவணைக்கிற ஒரு தேவனாய் இருக்கிறபடினாலதான் ஆண்டவரை இன்றைக்கு நாங்கள் உம்முடைய சமூகத்தில் நிற்கிறோம்ப்பா. பாவத்தில் இருக்கிற ஜனங்கள் ஆண்டவரே உம்முடைய அன்புல திரும்பி வருவார்களாக. உம்மிடத்திலிருந்து அந்த சகாயத்தை எல்லாரும் பெற்றுக்கொள்வார்களாகப்பா. நாங்களும் உம்முடைய சகாயத்தை எப்பொழுது அனுபவிக்க எங்களுக்கு ஆண்டவர் கிருபை செய்ய வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.